không மேட்டி ஆமே ஆதமனனா சூடா ஆதி இல்லை. 얘 அந்த சூட அப்பு சாமி. அடேய் முததை போய் சொல்லுங்களே. இது என்ன சொல்றீங்க பைடே? தண்ணி போட்டாயே எனக்கு டீ போடுதா சுகர் கம்மினு சொல்லேன் டீ போடு. என்ன சொல்றீங்க? நல்லா இருக்கு சூப்பரா இருக்கு. உண்மையா நல்லா இருக்குமையில நல்லா இருக்கு தம்பி நான் இப்படியே நல்லா இருக்கீங்க எங்க வீட்டுக்கார போன் பண்ணி சொல்லிருங்க என் வீட்டுக்காரர் போட்டு குடிச்சது இல்ல தம்பி போட்டு குடிச்சிருக்கீங்க